Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, வழியே இல்லை, இனி இந்த கோலை எப்படிடா அடையிறது அப்படிங்கிற இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே தாண்டி வந்து உங்களோட கோலை அடையிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். இதை நான் நிறைய வீடியோஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் நிறைய பேர் கால் பண்ணிவிட்டு நான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறேங்கிற மாதிரி சொல்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் நான் அவைலபிள். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். Thank you. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய கோலுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கோலை அடையிறதுக்கான வழியே இனி இல்லை, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டுருச்சு, இதை நான் எப்படிடா அடைய போகிறேன், யூனிவர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிரும் போல் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகளில் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம எப்படி யூனிவர்ஸ் கிட்ட பேசினா நம்மளுக்கான கோலை அடைய முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கைக்கு நம்ம மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ நீங்கள் சூழ்நிலைகளை ப்ளேம் பண்ணுறதோ இல்லை மற்ற மனுஷங்களை ப்ளேம் பண்ணுறதோ வந்து அதுக்கு சொல்யூஷனாக அமையாது. அது வந்து அடுத்தவங்களை நம்ம ப்ளேம் பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம கிட்ட இருக்கிற மிஸ்டேக்கை நம்ம ஏற்றுக்கலை அப்படிங்கிறது அர்த்தம். எப்போ வந்து இந்த வாழ்க்கையே எனக்கானது, இதில் நடக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நான் உருவாக்குனதுன்னு நீங்கள் நம்புறீங்களோ அப்போ தான் உங்கள் கோலை அடையிறதுக்கான பவர் உங்களுக்குள்ளார இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே உங்களுக்கு வரும். எப்போ உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்களோ அப்போ தான் அதை ஈஸியாக உங்களால் கோலை அடைய முடியும். ஏன்னா இந்த வாழ்க்கையை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு பிடிச்ச வாழ்க்கையும் என்னால் உருவாக்க முடியும்ல. ஏன்னா யூனிவர்ஸ்னு ஒரு நாலேஜ் எனக்கு தெரிஞ்சிருக்கு, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது என்னோட எண்ணங்களை நான் கரெக்டாக பயன்படுத்துறது மூலமாக இந்த சூழ்நிலையை, அதாவது ப்ரெசன்ட் நிகழ்காலத்தை நான் கரெக்டாக பயன்படுத்தி என்னோட எதிர்காலத்தை சூப்பராக உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரும். அது எப்போ வரும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் வரும். நிறைய பேர் என்னென்னா எடுத்த உடனே ஒரு பெரிய கோலுக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, அதாவது சின்னது பெருசுன்னு யூனிவர்ஸுக்கு தெரியாது தான், ஆனால் நம்ம மைண்டில் இருக்கு இல்லையா, ஐயோ இது ஒரு பெரிய விஷயம், இது நடந்தால் தான் என் வாழ்க்கையில் ஹாப்பியே கிடைக்கும், இது நடந்தால் தான் நான் நிம்மதியாக இருப்பேன், இது நடந்தால் தான் நான் உயிரோடு இருப்பேன்னு சொல்லி நம்ம தான் அதை வந்து பெரிய கோலு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம மைண்ட் செட்டை மாற்றாமல் நம்ம பிரபஞ்சத்தை வந்து ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா பிரபஞ்சத்தை ப்ளேம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் தான் உங்களுக்கு உருவாக்கிட்டு இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் உருவாக்குறது யார், மைண்டில் கொண்டு வரது யாருன்னா நம்ம தான். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருக்காது. எப்போவுமே நான் சொல்கிறேன், அடுத்த மனுஷங்களும் சரி சூழ்நிலைகளும் சரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை எப்படி நம்ம பார்க்குறோம், அதை எப்படி தாண்டி வந்து நமக்கான வெற்றியை அடையிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
ஸோ நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இதை நான் எப்பவுமே சொல்கிற விஷயம். எப்போ பவர் வந்து நம்ம கையில் இருக்குன்னு நீங்கள் உணர்றீங்களோ அப்போ தான் உங்களால் சாதிக்க முடியும். நிறைய பேர் என்னென்னா, அங்கே அவங்களுக்கு பிடிக்கலையே, அங்கே மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே, என்ன பிடிக்கலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறது. அதுக்கப்புறம் அந்த ஹெச்ஆர் வந்து எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அவங்கன்னு நம்ம அவங்களையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தால் எப்போ நம்மளோட கோலில் நம்ம தெளிவாக இருக்கிறது? அப்போ யூனிவர்ஸ்க்கு என்ன ஆகும்? ஓகே, இதே மாதிரி சூழ்நிலைகள் தான் இவங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப்போ இதையே நம்ம கொடுப்போம்னு சொல்லி அதையே கொடுத்துரும். நீங்கள் எடுத்த உடனே திங்க் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே நடக்காது. அதாவது சம்டைம்ஸ் வந்து நீங்கள் நினச்ச உடனே சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் ரீகன்சிடர் பண்ண வைக்கும். உண்மையாலுமே நமக்கு இந்த விஷயம் வேணுமா, உண்மையாலுமே இந்த விஷயம் கிடைச்சா நம்ம சந்தோஷமாக இருப்போமா அப்படின்னு நம்ம மைண்டில் கொஷின்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது எல்லாமே தாண்டி என்ன நடந்தாலும் இந்த விஷயம் நடந்தால் நான் ஹாப்பியாக இருப்பேன், இந்த விஷயம் எனக்கு வேணும், இந்த வேலை எனக்கு வேணும், இந்த பர்சன் தான் எனக்கு வேணும், இவங்க கூட தான் எனக்கு கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி தொழில் தான் நான் தொடங்கணும்னு சொல்லி உங்களுக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் தெளிவாக இருக்கணும். எப்போவுமே நீங்கள் தெளிவாக இருக்கும்போது தான் என்ன சூழ்நிலை வந்தாலும் அதை கடந்து வந்து உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் திங்க் பண்ண முடியும். அதுக்காக 24 ஹவர்ஸும் பாசிட்டிவாக தான் இருக்கும், 24 ஹவர்ஸும் நீங்கள் வந்து சந்தோஷமாக தான் இருப்பீங்கன்னுலாம் நான் சொல்ல வரல. ஆனால் அதையும் மீறி அதிகமாக உங்களால் உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் பாசிட்டிவாக நினைக்க முடியும். அந்த சாய்ஸும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. உண்மையாலுமே சொல்கிற பவர் அப்படிங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் வந்து 24 மணி நேரத்தில் ஒரு 10 மணி நேரம் வந்து நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா 14 மணி நேரம் பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது தான் எதை நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நீங்கள் எது நடந்தாலும் பாசிட்டிவாக பார்க்குற பர்சனாக மாறிடுவீங்க. அதுக்கு நம்ம பேசுகிற வார்த்தைகள் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கணும். யூனிவர்ஸ் கிட்ட நம்ம பாசிட்டிவாக மட்டும்தான் பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா யூனிவர்ஸ் வந்து நம்மளை செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது 24 மணி நேரம் நம்ம பாசிட்டிவாக பேச முடியலனாலும் ஃபோக்கஸ்டாக, அதாவது மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லையா? நான் எப்பவுமே சொல்லுவேன், மெத்தட்ஸ் வந்து டிபெண்ட் பண்ணாதீங்க, மெத்தட் பண்ணுனா தான் நடக்குங்கிறது இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நம்மளோட எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னென்னமோ வந்துட்டுருக்கு, அதனால் நான் ரொம்ப லோ ஆகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் மெத்தட்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மெத்தட்ஸ் அப்படிங்கிறது ஃபோக்கஸ். இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலையே சிகப்பாக என்ன கலர்லாம் தெரியுதுன்னு பாருங்களேன், உங்களையே அறியாமல் என்னென்ன சிகப்பாக இருக்குதுன்னு மட்டும்தான் தேடி இருப்பீங்க. அப்போது அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தான் வேணும், உங்களுக்கான பர்சன் தான் நீங்கள் மேரேஜ் பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச வேலை தான் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது எத்தனை தடைகள் இருந்தாலும் அதுக்கான வழியை நீங்கள் தேடுவீங்க. இருக்கா இல்லையா, என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தேடுவீங்க. அப்போ அந்த பவர் உங்களுக்குள்ளார இருக்குது. எதை யோசிக்கணும், எது வேணும் அப்படிங்கிற திங்க் பண்ணுற பவர் உங்களுக்குள்ளார இருக்கிறதுனால உங்களோட மைண்டை நீங்கள் ஃபோக்கஸ்டாக வச்சுக்கிறதுக்காக சில மெத்தட்ஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதில் முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் பேசுகிற வார்த்தைகள். அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் அஃபர்மேஷன் தான். அதனால நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து உங்களுக்கு நீங்களே பேச ஆரம்பிங்க. அதாவது பிரபஞ்சம் உங்கள் பக்கத்துலேயே இருக்குது, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் என்னென்ன வேணுமோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட ஆசைகள் எல்லாமே சொன்னதுக்கப்புறம் நீங்கள் இந்த வார்த்தையை முக்கியமாக சொல்லணும். என்ன அப்படின்னா, பிரபஞ்சமே எல்லா சூழ்நிலைகளையும் எனக்கு சாதகமாக நீங்கள் மாற்றி கொடுக்குறீங்க, எனக்கு நீங்கள் வெற்றியே கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். எல்லா சூழ்நிலைகளும் எனக்கு சாதகமாக மாறுது, எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி நான் வெற்றியை அடையிறேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது தான் எந்த சூழ்நிலை வந்தாலும் என்ன சேலஞ்சு வந்தாலும் உங்களால் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே உங்களுக்கு வரும். ஸோ இந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இதுக்கு வந்து ஒரு டைமிங்கு, காலையில் சொன்னால் தான் நடக்கும், நைட்டு சொன்னால் தான் நடக்குங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் பகலில் இருக்கீங்க, அந்த நேரத்தில் கூட உங்களால் ஃபோக்கஸ்டு மைண்டை கொண்டு வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் சொல்ல முடியும். எப்படி வந்து காலையில் எந்திரிச்சு படித்தா சில குழந்தைகளுக்கு புரியும்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி சில பேருக்கு நைட்டில் படித்தா புரியும், அவங்களும் நிறைய சாதிப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம சொல்லிக்கிறது தான். அதாவது என்னென்னா, இரவு நேரத்துலையும் காலையில் நேரத்துலையும் வந்து எழுந்த உடனே உங்கள் மனம் ஆழ்மனதில் இருக்கிறதுனால அது நடக்கும்னு சொல்லுவாங்க. சில பேர் என்னென்னா அதையே ஸ்ட்ரெஸ்ஸாக மாற்றிக்கிறாங்க. என்னால் காலையில் நேரமாக எந்திரிக்க முடியல, என்னால் நைட்டு சொல்ல முடியல, தூக்கம் வந்துடுதுன்னு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் பகல் நேரத்தில் வந்து நீங்கள் சொல்கிறீங்களா, உங்களால் பாசிட்டிவாக இருக்குமா, இருக்க முடியுமா, அந்த நேரத்தில் நீங்கள் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாத்தையுமே வந்து ஜாலியாக பார்க்க ஆரம்பிங்க. ஒரு மெத்தட் அப்படிங்கிறது ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணாதீங்க. அது உங்களோட வெற்றி அடையிறதுக்கான ஒரு பாதையாக நீங்கள் பாருங்கள். ஒரு டூலாக நீங்கள் பார்க்கும்போது எதுக்குமே நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க, ஜாலியாக இருப்பீங்க. மெயின் விஷயம் என்னென்னா, நீங்கள் ஜாலியாக இருக்கணும், உங்களுக்குள்ளார வெளியில் பேசுகிற வார்த்தைகள் பாசிட்டிவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ்டேலாம் பேசும்போது இல்லை கண்டிப்பாக எனக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது டவுன் ஆயிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் பாசிட்டிவாக பேசணும், உங்களோட கோல்ஸை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு யார் மோட்டிவேட் பண்ணுறாங்களோ அவங்க கூட நீங்கள் பாசிட்டிவாக பேசி மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளோட எனர்ஜியை நம்ம சேவ் பண்ணணும். எனர்ஜி இருந்தால் தான் நம்ம பாசிட்டிவாக இருக்க முடியும். ஸோ அந்த எனர்ஜியை சேவ் பண்ணுறதுக்கான விஷயங்களை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக நடக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் எல்லா சூழ்நிலைகளையும் எனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது, எல்லா சூழ்நிலைகளும் எனக்கு சாதகமாக மாறி நான் வெற்றியை அடைந்து கொண்டிருக்கிறேங்கிற மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு தைரியம் வரும். எது வந்தாலும் சரி கடைசியில் எனக்கு தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வரும். அது வந்துருச்சுனாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதாவது ஒரு நெகட்டிவாக வருதா, நீங்கள் திரும்ப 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 பாசிட்டிவாக பேசுங்க. நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் அதுதான், நான் லோவாக இருக்கேன், நான் என்ன பண்ணணும்? அப்போ உங்களுக்கு லோவாக மாற்றுறதுக்கான, லோவாக இருக்கிறத மாற்றுறதுக்கான பாசிட்டிவான வேர்ட்ஸை நீங்கள் பயன்படுத்தணும். அதுதான் அங்கே விஷயம். இப்போ வந்து இந்த விஷயம் நடக்காது அப்படின்னு உங்கள் மைண்டு உள்ள ஒரு விஷயம் சொல்லுது அப்படின்னா, இல்லை அது எப்படி எனக்கு நடக்காமல் போயிடும், நானே பிரபஞ்சத்தோட குழந்தை, எனக்கு கண்டிப்பாக நடக்கும், நடந்து முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி, நான் எனக்கு பிடிச்ச வேலையில தான் இருக்கேன், இப்போ அங்கே எனக்கு ப்ரொமோஷனே கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்யூஷனை உங்கள் மைண்டுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதாவது என்னென்னா, உங்கள் மைண்டுக்கு இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்குதுன்னு அது நம்பிடும். ஸோ திரும்ப திரும்ப உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்தே தீரும். நிச்சயமாக நீங்கள் ஆசைப்படுறதை உங்களால் அடைய முடியும். பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். நம்ம எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தோட செல்ல குழந்தைகள் தான். Thank you, thank you, thank you friends. Thank you universe. Have a magical day.